மாதிரி இட்லி மீதி வைக்க கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு உங்களுக்கு பிரியமான தக்காளி குருமா செஞ்சு வச்சிருக்கேன் இந்த பாரு நீ இந்த மாதிரி எல்லாம் ருசியா செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிபன் மட்டும் இல்ல பாக்ஸும் திரும்பி வராதாம் அம்மா எனக்கு தாய் இல்லாத ஒரு குறை நீ தீர்த்து வச்சிடற அப்படி இல்லைங்க எனக்கு அம்மா அப்பா இல்லாத ரெண்டு குறையும் நீங்க தீர்த்து வைக்கிறீங்க ராதா ராதா மாடு என்னது காயம் ஒண்ணுமில்ல ஆமா உங்க வீட்டுல பிஞ்சர் இருக்குதா பிஞ்சர் மஞ்சள் இருக்கு சரியா போயிடும்

ஏٹری يا தங்கிட கார்ல அடிபட்டாளா நான் வீட்டுக்கு போய் பாத்துட்டு வந்தரேன் என்ன பா இது ஒரு முறை பெரிய தொந்தையா போச்சு நம்ம தங்கிட தரவுலினா ரெண்ட நாள் லீவ் கேக்குற அப்புறம் அந்த ஜுரம்னா ஒரு வாரம் வேணும்னு கேக்குற நல்ல ஆளா இருக்கீங்க ஒரே ஒரு தடவை வந்துட்டாங்க இந்த பಾರಿ நீ எல்லாம் கேடையாது போய் வேலைய பாராம அங்க கண்டிப்பா போய்தானு ஆகும் கண்டிப்பா போய் தான் போனா அப்படியே ஒரே இடைய போய்ற வேண்டியதா திருப்பி வர முடியாது என்னைய இப்படி சொல்றீங்க ஏய் கோரிய அய்யா பண்ணு

அவனுக்கு சீட்டு ஆடி இருந்தாங்கன்னு சொன்னா நானுதான் அவ சொன்னேன் எனக்கு சீட்டு ஆடுறவங்கள கண்டாலே ஒரே நடுத்தும் மச்சான் எனக்கு சீட்டுடைய நம்பர் நம்பர்லாம் எல்லாம் ஒன்னும் தெரியாத விஷயத்தை சொல்றா ஓடியா ராஜா ஓடியா நானா வச்சா கட்டனா கட்டனா வச்சா விடுவா அப்படின்னு பொம்மையை காட்டி கட்டிட்டு கிடையா நீ கொடுத்த நான நாளாக கரெக்டா நானும் தான் வச்சேன் அந்த கழுவ திடீர்னு கிளவர் கட்டாம்தான் மாறுமா மச்சான் அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சுன்னா மாத்திக்கிட்டியா உனக்கு சீட் ஆட தெரியாதுன்னு சொன்னீல்ல

ஏங்கிறியா நான் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன் அவரு கேட்கறதை விட அதிகமா உடனிடுவேன் அப்புறம் சிந்தனை பண்ணி பாரு ஐயோ ஒரே ஒரு மக ஆனா சட்டம் போட்டு சுக்காயை போட்டுக்கிட்டு கம்பி கிம்பினால வாழ்த்து நடத்துவேன் மூச்சு கத்தி நில்ல போகுதா அப்ப போனா போகுது இந்த தடவை மட்டும் அவனை மன்னித்து தெரியும் அப்ப இன்னைக்கு சோறு கிடையாது ஓஹோ டிப்பனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே ஆஹ் டிப்பனம் என்ன கொப்பரம் வில்லடா இன்னைக்கு பூராவும் பச்சை தண்ணி கூட என்னமோ பட்டையா கிடைக்கணும் அப்பதான் அவனுக்கு புத்தி வரும் நீ சொல்றது ராங்கு

நீதான் என் தங்கச்சிய காப்பாத்துன எனக்கு இப்பதான் தெரிஞ்சுது அது தங்கச்சி தான் எனக்கு இப்பதான் நீ வந்து எனக்காக முதலாளிகிட்ட இது பண்ணி பேசின பாரு அது கூட எனக்கு அவ்வளவு இது இல்ல என் தங்கச்சியை காப்பாத்தின பாரு அதுதான் ஒன்னா கிளாஸ் இது என்ன பாப்பா தான் இருக்கியா இருக்கான் நல்லா படிச்சிருக்க ஆமா படிச்சிருக்கேன் இந்த வேலைக்கு வந்த ஏதாவது வேலை பாக்கணும் உண்மைதான் நான் வருவேன் போவேன் ஒன்னு பாத்தது இல்லையே இருக்க போகிறேன் அதுவா வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாரு முருகனுக்கு போடலாம்னு வழியில கொஞ்சம் பூ வாங்கினேன் அப்படியே அவனை பாக்க வந்துட்டேன் அவ்வளவுதான் சரி சரி உட்காரு ஆமா இந்த பூ முருகனுக்கு தானா இல்ல வேற யாருக்கு சின்னயா இருக்கு வேற இன்னும் சொல்லி கொடுத்தா இல்லப்பா கல்யாண மாதம் சாமிக்கு போட பூ கூட அவன் மேல சந்தேகப்படுற காலம் இது பெரிய கிழவு மாதிரி பேசுறதுக்கார ஆமா இப்ப நீ என்ன சாப்பிடற காப்பியாச்சியா அது ரெண்டாம் தவிர வேற என்ன இருக்கு கோடிஸ்வரம் வீடுன்னு நினச்சியா கோக்கோ கோவல் வாங்கி டின்ட்டுன்னா அடிக்க வச்சு அதுக்கு சொல்லலப்பா குளிர்ச்சியா மோருண்டா என்ன ஆனந்த் தெரியுமே ரொம்ப நல்ல பெரிய ஆளு ஆபத் பாந்தவன் அனாத ரச்சக புதுசா தொடங்குற காரியத்துக்கு எப்படி பிள்ளையார் அவசியமோ அதை போல நாங்க வேலை செய்யற இடத்துக்கு இவர் ரொம்ப அவசியம் இவர் இல்லாம ஒரு ஒரே அடி அடுக்கிக்கிட்டே போற நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்புறம் பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன் நீ நிறுத்து பத்தியா ரொம்ப சூடான அதனால நீ ஓடி போய் ஒன்றரை கிளாஸ் மோர் ஜில் ஜாமுன் கொடுத்துருவா ரொம்ப ஜோரா இருக்கணும் ஆனந்தா என் தங்க தான் என் உயிர் என் உலகமே அதுதான் அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன் அது அழுதா ஐயோ என்னால தாங்கவே முடியாது நான் கண்ணை திறந்திருக்கும் போதெல்லாம் அது என் முன்னாலே நிக்கணும் கண்ணை மூடி இருந்தேன்னா என் கனவுல கூட கலகலன்னு சிரிச்சு விளையாடும் தங்கச்சி மேல உனக்கு அவ்வளவு வந்தா ராஜு ஆனந்தா அதனுடைய வருங்கால வாழ்க்கையை பத்தி நான் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா எப்படி அதுக்கு வரப்போற கணவன் கண்ணாடி இல்லாம பார்க்க முடியாது

மணிக்கணக்கே மாசத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தா போதுமா இரு பத்து மனிதர்களை நம்பி அவங்களோட தானே நமக்கும் பலம் வேற தொழிலாளர் சங்கத்துல சேர்ற பேச்சு வேண்டாம் அப்புறம் ஏதாவது தகராறு வரும் தகராறு வந்தா டைப் பண்ண வேண்டி வரும் டைப் பண்ணா வேலை போய்டும் வேலை நல்ல உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான தங்கைகளின் குதிரை வாழ்வுக்காக தங்கம் பாடுபடுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீ என்னடா நான் ஒரே ஒரு தங்க மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சொல்றேன் ராஜு உலகத்தையும் கொஞ்சம் பாரப்பா நீ என்ன கொஞ்சம் பாறப்பா உலகம் என்ன பத்தி கவலைப்படுதோ இல்ல நான் உலகத்தை பத்தி எதுக்காக கவலைப்படுவானே எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்க அது நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் நான் வாழ முடிய முடியும் சரியான சுயநல வாதிப்பானு தம்பி இந்த இடத்துலதான் உனக்கு எனக்கு கொஞ்சம் வதச்சுக்குது சுயநலத்தின் அடிப்படையில தான் பொது நலமே நிக்குது எல்லாத்துக்கும் சொல்லி ஒரு விதம்னு நினைச்சுக்கேன் என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காத என் மூளைக்கு தோணுது சொன்னேன் சரி சரி எனக்கு நேரம் ஆயிடுச்சு நான் போயிட்டு அப்புறம் வரேன் மறந்துட்டு அவன் மறந்துட்டான் இருக்கான் ஒரு இடத்துல இருக்க மாட்டான் ஏதோ ஒரு குறிக்கோள் வச்சிருக்கான் சுத்திட்டு இருக்கலாம் ஆனா நல்லவன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவனுக்கு ரொம்ப நல்ல எண்ணம் உண்டு அதனால தான் கூட பழகிட்டு இருக்காங்க சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தது உன்னாலதான் நீ அடிப்பட போக

மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாய் போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை சேரினில் பறந்து சென்றான் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை கேரி பறந்து சென்ற வண்ணம் கண்டான் மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன் வண்ணம் கண்டான் மாவிலை தோரணம் ஆடி மாதை தோரணம் ஆடிட கழு மணமகள் வந்து நின்று மா சூட கண்டான் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் பாதையில் ஓடிய பெண்மையில் அன்புடன் கால்களில் பணிந்திட கண்டான் வாழிய கண்மணி வாழியான் வான்மழை போல் கண்கள் நீ கண்டான் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாய் அண்ணன் கற்பனை தேரி பறந்து சென்ற பூமணம் கொண்டவை பால் மணம் கண்டாய் பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள் கூமணம் கொண்டவள் கண்டாள் பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள் மாமனை பாரடி கண்மணியன் தம்மில் மாமன் தெய்வம் கண்டான் மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழவை அமைதி கொண்டாள் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அவன் கற்பனை தேரினில் பறந்து சென்றார் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரீனில் பறந்து சென்றான் கற்பனை தேரீனில் பறந்து சென்றான் பறந்து சென்றான் பறந்து சென்றான் பறந்துங்க அடேய் ஐயா என்னறடா இப்டி தான் வேலக்கு போறீங்களா நீங்க ஆமா ஆமா இவ்வளவு நேரம் கழிச்சு மில்லுக்கு போனா உங்க மொதையர் வரதுப்பட மாட்டார அதெல்லாம் அண்ணு இத பாருங்க வேலை விஷயத்துல எல்லாம் கரெக்டா இருக்கணும் எங்க அண்ணன் எப்படி தெரியுமா சங்கு ஊதிக்கா போதும் சாப்பிடாம கூட ஓடுவாரு விஷயம் தெரியுமா உங்க அண்ணனை கூட நான் சங்கத்துல சேர வச்சுட்டேன் எனக்கு தெரியுமே என்கிட்ட சொல்லாம எங்க அண்ணன் எதுவுமே செய்ய மாட்டாரு உங்களே எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படியா அண்ணனுக்கு மட்டும்தான் எங்க அண்ணனுக்கு பிடிச்சாதான் எனக்கும் பிடிக்குமே ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் உங்களை எனக்கு பிடிக்கல உங்களுக்கு ரொம்ப மறதி இருக்கு அப்படி ஒண்ணு இல்லையா போய் சொல்லாதீங்க அன்னைக்கு எங்க வீட்டுல பூவை வச்சு மறந்துட்டு போயிட்டீங்க நான் மறந்து போய் அதை சரி அந்த பூவை எடுத்து வச்சுக்கிட்டே அந்த பூச்சு கட்டி இருக்கிற கதம்பு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சுத்தமான மல்லிகை தான் எனக்கு பிடிக்கும் அந்த பூ எங்க அண்ணன் சாமி போட்டா நான் வந்து சரி சரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க போங்க நேரம் ஆச்சு அது சொல்லல போங்கல நேரம் ஆச்சு வேலைக்கு போங்க

கல்யாணமாகாத பேச்சில இருந்தேன் ஆமா உங்க வீடு கூட ஐநூத்தி பிள்ளையார் கோயில் தானே இல்ல ஆயிரம் விளக்கு ஆயிரம் விளக்கு நம்பர் ஐம்பத்தி ஒண்ணு அந்த பக்கம் போடு பதினஞ்சு சரி சரி நீ வீட்டுக்கு போ நான் நேரம் உங்க அப்பாவை வந்து பாத்து அதெல்லாம் மங்களகரமா முடிச்சுக்கலாம் என்னையா கண்டதும் காதலா எலும்பெல்லாம் ஒழுங்கா இருக்கணும்னா இந்த எண்ண தவிச்சிரு ஜாக்கிரத இது எலும்புக்கும் காதலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அர்த்தம் இல்லாம இந்த எல்லாம் ஏது எங்க கொண்டு இதுவா வந்து வந்து என்ன வந்து ஒண்ணு இல்லை அது தெரியுத பொம்மை கம்பெனி அங்க இருந்து வெறும் பொம்மைகளை கொண்டு வந்து வண்ணம் பூச்சி கொண்டு போய் கொடுத்தா பணம் கொடுப்பாங்க சம்பாதிக்கிற ஆமா எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா கோவிச்சு பாரு தயவு செஞ்சு அவர்கிட்ட சொல்லிடாதீங்க அப்போ நான் ஒண்ணு சொல்லுவேன் அது உங்க அண்ணன் கிட்ட நீ சொல்லக்கூடாது என்னது ராதா வந்து உன்னை நான் காதலிக்கிறேன் அப்படின்னா அப்படின்னா உண்மையில எனக்கு அளவு கடந்த அன்பு என் அண்ணா வச்சிருக்கிற அன்பு விடவா ஆமா உன்னை என் வாழ்க்கை துணைவியாடையணும்னு ஆசைப்படுறேன் வாழ்க்கை துணை தெரியாதா உன்னை கல்யாணம் செய்துக்கணும்னு ஆசைப்படுறேன்

உங்க அண்ணனை கல்யாணம் செய்துக்கிட்டு உனக்கு அண்ணியா இல்ல அவன் கூட தன்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தங்கி எல்லாரையும் விட்டுட்டு தானே வரப்போறா பெண்களுக்கு நீ இன்னும் பச்சை குழந்தை போறவே இருக்கிற உங்க அண்ணனை விட்டு பிரியாம என்ன கல்யாணம் செய்து உனக்கு இஷ்டம் தானே